இந்த கலியனும் கண்ணனும் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தாலே அடுத்ததான ஒரு சப்தம் அந்ததச அவதாராது அப்படிங்கிற சப்தம். அந்த தசவதாராது என்று சாதிச்சிருக்கார் சுவாமி. அப்போ பகவானுடைய விபவ அவதாரங்களிலே கிருஷ்ணாவதாரம் தான் கடைசியாக முடிஞ்சிருக்கு. இனிமே பவிஷ்யத அவசா அவதாரமாக கலியுகம், கலியுகத்திலே கல்கி அவதாரம் அப்படிங்கிற சம்பளம்ங்கிற ஒரு கிராமத்திலே கல்கியாக கலிபுருஷனாக ஒருத்தர் அவதாரம் பண்ணுவார். ஒரு விவசாயினுடைய மகனாக பிறப்பார். அதுக்கப்புறம் கெட்டதெல்லாம் எங்கெல்லாம் நடக்கிறதோ எல்லாவற்றையும் முடித்து கொண்டு போய்கொண்டே இருப்பார். வெள்ளக்குதிரையில் போவார் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் பவிஷ்யத்து காலத்திலே வரக்கூடியது. அதை பார்த்துக்கலாம் பின்னாடி. ஆனால் பார்த்துக்கலாம்னா நம்ம பார்க்க போகிறது இல்லை, இருந்தாலும் வரப்போகிறது பின்னாடி. ஆனால் நம்பர்யந்தமாக இது வரைக்கும் நடந்த எத்தனை அவதாரங்கள்? ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. அப்போ அதுதான் முடிவு. அப்போ இது வரைக்கும் முடிஞ்சது கிருஷ்ணாவதாரம். அது மாதிரி திருமங்கை ஆழ்வாரும் கடைசி. எப்படி சுவாமி கடைசி? ஆழ்வார்களுக்கெல்லாம் அவர் தான் கடைசி, ஆச்சாரியர்கள் அதுக்கப்புறம்னா. இப்போ ஆழ்வார்களுக்குள்ளே கடைசின்னு சொல்கிறது திருமங்கை ஆழ்வாரை மட்டும். அவர் தான் கடைக்குட்டி ஆழ்வார். ஆழ்வார்கள் போட்டியில் அவர் தான் கடைசி. அப்போ கடைக்குட்டி அவர் தான். இது எங்கே கண்டோம் அப்படின்னா அம்மா மாமுனிகள் தாச்சிருக்கார் இல்லையோ, பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் தொய்யப்பட்டநாதன் அன்பர்தாள் தோழி நற்பானன் நற்கலியன் இதுவர் தோத்த தடைவாம் இங்கு. அப்ப கடைசியா பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் நம்ம ஆழ்வாராயிடுது. ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் குலசேகர ஆழ்வார், துய்யப்பட்டநாதன் பெரியாழ்வார், நற்பானன் துய்யப்பட்டநாதன் அன்பர் தாழ் தூளி, அன்பர் தாழ் தூளினா தொண்டரடிப்பொடி ஆழ்வார், அன்பர் தாழ் தூளி நற்பானன் பார் திருப்பாணாழ்வார், நற்கலியன் நற்பானன் நற்கலியன் ஈதிவர் தோத்தத்து அடைவாம் இங்கு. அப்போ இவர்கள் வரிக்குமா இந்த ஆழ்வாருடைய கிரமங்கள் முடிந்திருக்கிறது அப்படிங்கிற உபதேசத்தினமான பாசுரத்தை பார்த்தோம்னா கடைசி பத்தாவது இவர் தான். அப்போ அவதாரங்களுக்குள்ளே கடைசி கிருஷ்ணாவதாரம் இப்போ வரைக்கும். இப்போ ஆழ்வார்கள் அவதாரத்துக்குள்ளே கடைசின்னா அது திருமங்கை ஆழ்வாருடைய அவதாரம். அப்போ ரெண்டுமே கடைசியாக இருக்கின்றபடியினாலே இது சரமாவதார பூதர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ச ஆக ரெண்டு பேருமே சரம அவதார பூதர்கள் அப்படின்னு சொல்லப்படுவதனால சாமியம் என்பது ஏற்படுகிறது. அதனால தான் இவரை அந்ததசாவதாராது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து பன்னெண்டாவது ஒரு சப்தம் உண்டு இதே ஸ்லோகத்தில். அதாவது இந்த ஸ்லோகமானது சூரியத்வாது சூச்சிதத்வாது அபகதிகரணாது கோகுலோத்தாரகத்வாது பத்தத்வாது சாஸ்திரதத்வாத்படு ஜனசகயோகாச்ச லக்ஷ்மீவதித்வாது நீலத்வாது நீதிமார்கச்சுதி மதிபஜனாது அந்த தசாவதாராது சத்ருத்வம் சோத்படத்வாது சத்ருத்வம் சத்ருத்வம் சோத் படத்வாது என்கி கண்ணபிரானும். இது அடுத்தது சத்ருத்வம் தோ சத் சத்ருத்வம் சோத் படத்வாது அப்படிங்கிற சப்தமானது இந்த ஸ்லோகத்திலே கடைசியாக இருக்கக்கூடிய பன்னெண்டாவது சப்தம். அதில் கண்ணபிரான் எப்படி எப்படி ஆரெல்லாம் முடித்தார் அப்படின்னா எல்லாரையும் முடிக்கும்படியா கண்ணபிரான் தேனுகன் பிலம்பன் காளியன் அப்படின்னு தீப்பப்பூடுகள் அடங் உழக்கி அப்படிங்கிறபடியாக பாசுரம் ஆழ்வார்கள் பாசுரம் தேனுகன் முடித்தார், பிலம்பன் முடித்தார், காளியன் முடித்தார். அப்போ தீப்பப்புடுகோள் தீ தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி என்னும் ஒரு பாசுரம். அதுபோல் மலபோல் மலபுறபோல் தோ அதாவது மலபுறதோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் கொலை நூற்றுவரும் பட்டழிய நூற்றுவர் கௌரவர்கள் எல்லாரையும் முடிக்கும்படியா. இதெல்லாம் பகைவர்களை எல்லாரையும் பெருமாள் எப்படி முடிச்சார்னா வேரோட களைந்து ஒழிப்பான பெருமான். இதில் பேர் பெற்றவர் யாருன்னா கண்ணன். ராமன் எல்லாத்தையும் முடிக்க மாட்டார், யாரையோ ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சுருவார், அவரே வந்து கடைசியில் பொம்பு பண்ணுவார். ஆனால் கண்ணனுக்கு யாரையும் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வைக்கவும் மாட்டார். அவர் என்ன பண்ணுவார், எல்லாரையும் நூற்று வரையும் பட்டழிய எல்லாரையும் முடித்தார். அதே போல் கோகுலத்துக்குள்ளே எத்தனை ராட்சசா உள்ளே போனாலும் ஒருத்தர் திரும்பி வந்ததாக சரித்திரமே கிடையாது. ஒரு வழிப்பாதை அப்படின்னு வச்சுருக்காள் இல்லையோ, அது மாதிரி ஒரு தடவை உள்ளே போனான்னா திரும்ப வர முடியாது. குறுக்க கோடு போட்டு அப்படியே இப்படி இப்படி ஒரு கோடு இப்படி ஒரு கோடு போட்டு வச்சுருக்காளோ இல்லையோ, சாலையில் போகிறதுக்கு இந்த பக்கம் மட்டும் ஒரு பக்கமாக மட்டும் போகலாம், நீங்கள் திரும்பி வரக்கூடாது, திரும்பி வந்தால் பிடிச்சிட்டு வர காவலாளி. அது மாதிரி அங்கே திரும்பியே வர முடியாது. உள்ளுக்குள்ளே போனால் அவ்வளோதான். உள்ளுக்குள்ளே காவலாளி யாருன்னா கண்ணன் தான் காவலாளியே, அவரே எல்லாத்தையும் முடிச்சுடுவார். அப்போ அதுபோல் அப்படி இருக்கக்கூடியதான கோகுலத்தில் எல்லாவற்றையும் முடித்தான். அதே போல் பெருசானதுக்கப்புறம் பாண்டவாளுக்கு நான் தூது பண்ணுறேன், அவளுக்கு ஒத்தாசை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நூற்று வரையும் முடித்தான் எம்பெருமான். இதெல்லாம் வேரோட களைந்தெடுக்கக்கூடியதிலே வல்லவர் அவர். அதுபோல் ஆழ்வாருக்கு என்னன்னா அவர் எங்கேயாவது எடுத்தாரா அவருடைய அந்த வில்லு பார்த்தா அப்படியே ஈரத்தோடே இருக்குமா, இரத்த கசிவோடே இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் ஆழ்வாருடைய வீரதீர பராக்கிரம செயல்கள். அதுக்காகத்தான் ஆழ்வாருக்கு அவரே பட்டான் அருள்மாரி அரட்டமுக்கி அடையாறு சீயம் அப்படிங்கிறது அவரே அவரே சொல்கிறார் பாசுரத்தில். அருள்மாரி என்னும் அரட்டமுக்கி அடையாறு சீயம் என்னும் ஒன்றலர் தங்களவல்லும் ஆடவாளவன் கலிகன்றி என்று தாமே அருளி செய்தபடியே புறமதத்தவர்கள் யாரெல்லாம் யாராலும் வேறு சமயத்தவர்கள் வந்தார்களானால் அவர்களை களைந்து எடுத்து விடுவார். இதனாலேயே அவருக்கு என்ன பேர்? பரகாலன்னு பேர். காலன்னா யமன்னு பேர், பரன்னா வேறு மதத்தவர்கள் பேர். அப்போ பரமதங்களை பிற மதங்களை வைஷ்ணவ மதத்துக்கு புறம்பு காட்டி கொண்டு வரக்கூடிய மதங்கள் எல்லாவற்றையும் முடிக்கக்கூடியதுனாலே அவருக்கு என்ன திருநாமம்? காலன் அல்ல பரகாலன், எதிரிகளுக்கு யமன் போன்றவன் அப்படிங்கிறது. ஆக இந் இந்த சப்தத்தை பார்த்தாலும் கண்ணனை எல்லாரையும் முடிச்சிருக்கார், இவரையும் எல்லாரையும் முடிச்சிருக்கார். அப்போ அவரும் இந்த லோகத்தை உத்தரணம் பண்ணுவதற்காக, எதுகுலத்தை உத்தரணம் பண்ணுவதற்காக வந்தார் அங்கே. ஆனால் இவரோ ஆழ்வார்களுடைய கிரமத்தை முடிக்கும்படியாக, ஆனால் மிச்ச ஆழ்வார்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சக்தி படைத்து ஆறு பிரபந்தங்களை கொடுத்த பெருமை இவர் மட்டுமே சார். ஏன்னா நாலு பிரபந்தத்தை கொடுத்தது முதல்ல ஆழ்வார்னு பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரபந்தம். முதல் திருவந்தாதி, ரெண்டாவது திருவந்தாதி, மூணாவது திருவந்தாதி. சரி, திருமழிசை ஆழ்வார் ரெண்டே ரெண்டு பிரபந்தம், நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். சரி, குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி ஒரே ஒரு பிரபந்தம். அதுக்கப்புறம் பெரியாழ்வாரை பார்த்தோம்னா ரெண்டு பெரியாழ்வார் திருமொழி ஒன்று, திருப்பல்லாண்டு ஒன்று. அதுக்கப்புறம் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை பார்த்தா திருமாலை ஒன்றே ஒன்று தான், பெருமாள் தான் திருமாலை ஒன்று, இருமாலை ஈந்தார் என்று திருமாலை ஒன்று, திருப்பள்ளி எழுச்சி ஒன்று, ரெண்டு பிரபந்தம் பெருமாளுக்காக மட்டும் இருந்தவர். அதுக்கப்புறம் திருப்பாணாழ்வார் ஒத்த பிரபந்தம். சரி, அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வாரையும் நம்மாழ்வாரையும் பார்த்தோமே ஆனால் நம்மாழ்வார் அவர் ஆரம்பித்தது திருவிருத்தம் திருவாசிரியம் பெரியதிருந்தாய் திருவாய்மொழி என்னும், அதுக்கு அங்கமாகத்தான் திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி என்னும் திருக்குறுந்தாண்டகம் என்னும் திருவழுகூத்திருக்கை சிறிய திருமடல் பெரிய திருமடல் திருநெடுந்தாண்டகம் என்னும் ஆறு பிரபந்தங்களை கொடுத்த பெருமை இவர்தான். அவர் அங்கே ஆரம்பித்தார், இவர் என்ன பண்ணிட்டார்? முடிச்சுட்டார். அப்போ இப்படி பார்த்தோம்னா சத்துருக்களை முடிப்பதிலே வல்லவன் கண்ணன், அதே போல் பிற மதங்களை முடிக்கக்கூடியதிலே வல்லவர் திருமங்கை ஆழ்வார். அப்போ இதில் பார்த்தாலும் சத்ரும் சு சத்ருத்வம் சோத்படத்வாது என்கிறபடியாலே இவரும் எல்லாரையும் முடிக்க களைத்து எடுத்து விடுவார், களையை எடுத்துடுவார், முழுசாக எடுத்துடுவார். அப்போ இப்படி பார்த்தோம்னா இப்போ பன்னெண்டு படிகளாலே இது வரைக்கும் பார்த்த முடியும். இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது பன்னெண்டு படிகளாலே என்னென்ன ஸ்லோகம்? சூரியத்வாது, சூச்சிதத்வாது, அபகதிகரணாது, கோகுலோத்தாரகத்வாது, பத்தத்வாது, சாஸ்திரதத்வாத் படு ஜனசகயோகாச்ச லக்ஷ்மீபதித்வாது, நீலத்வாது, நீதிமர் நீதிமார்கச்சுதி வதிவஜனாது, அந்த தசாவதாராது, சத்ருத்வம் சோத்படத்வாது அப்படிங்கிற இந்த பன்னெண்டு சப்தத்தினாலே கலிரிபு கலிரிபு முனிராட் கலிரிபு முனிராட் யாரு? கிருஷ்ணதுல்யோ விபாதி. கிருஷ்ணனுக்கும் கலியனுக்கும் இந்த பன்னெண்டு சப்தங்களாலே ஒற்றுமை சாமியம் அப்படிங்கிறதத்தான் சுவாமி பிரதிவாதி பண்ண பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரிய சுவாமி காஞ்சி காஞ்சி சுவாமியாக எழுந்துள்ளிருந்த சுவாமி இந்த அர்த்தங்களை கொடுத்து போயிருக்கார். இதே கலியன் அப்படிங்கிற திருமங்கையாழ்வாருடைய உற்சவத்தை முன்னிட்டு இதை சேவிக்கலாம் என்று ஆரம்பித்தோம். திருப்பானாழ்வாருடைய திருநட்சத்திரமான என்று அத்தை நிறைவுறுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை இந்த கோஷ்டியிலே விண்ணப்பம் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த இதோடு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் பூர்த்தி ஆகிறதுங்கிறத சொல்லிண்டு திருமங்கையாழ்வாருடைய திருநட்சத்திரம் நேற்றைய தினம், அதாவது இன்றைக்கி திருப்பாணாழ்வாருடைய திருநட்சத்திரம் நாளை நீங்கள் கேட்பள். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி திருப்பாணாழ்வாருடைய திருநட்சத்திரம் கார்த்திகையில் ரோஹிணி அப்படிங்கிற திருநட்சத்திரத்தில் அதாவது திருவோதாரம் பண்ணவர். கார்த்திகையில் கார்த்திகையில் திருமங்கை ஆழ்வாரும் நம்பிள்ளையும் அவதாரம். அப்போ இந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியருடைய அந்த பரம்பரைக்கே பல்லாண்டு பல்லாண்டு என்று பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன்.